ஹாய் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். ஒரு நாள் சோகமாக இருந்தாலும் மறுநாள் ஹாப்பியாக இருப்பேன் இந்த சுமி. அதனால் அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி வாங்க, இன்றைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். என்ன இந்த பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் கமெண்டில் கேட்டாங்க, உங்கள் வாழ்க்கையில் சிறந்த தத்துவம்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நம்ம ஒருவேளை அது கரெக்டாக தான் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. ஆமாம், சொல்ல சொல்லி என்னை கேட்டாங்க. அப்போ கேட்டது கேள்விக்கு இப்போ பதில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, வாழ்க்கையிலே சிறந்த தத்துவம் அப்படின்னா மூடிக்கிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கறது தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலங்க. மூடிட்டு வேலை பாருங்க. ஏன்னா அடுத்தவங்களை பற்றி நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ தேவையில்லாமல் அவங்கள பற்றி நம்ம எடுக்காமல் நம்ம முன்னுக்கு வரதை நம்மளை பார்த்தாலே நல்லாயிருக்கும். எதுக்கு அடுத்தவங்க கதை? அதனால தான் சொல்லுவாங்க, மூடிட்டு வேலையை பாருங்கள், அதுவே வாழ்க்கையில் சிறந்த தத்துவம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் அது ஆமாவா இல்லையா நான் கேட்க போய் நீங்கள் பாருங்கன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? ஸோ எனிவே, இது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியலங்க. கமெண்டில் சொல்லிட்டு போங்க. சிறந்த வேலை மூடிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்குறது தானா, நான் சொன்னது கரெக்டு தானா இல்லையான்றதே சொல்லிட்டு போங்க. பார்த்துக்கலாம், கரெக்டு தானுங்களே? Anyway, thank you so much. ஒரு வேளை வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. And thank you so much. வேறு ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேளுங்க, பதில் சொல்கிறேன். வரட்டா?